வெண்புள்ளிகளை தூண்டி விடுவது எது? இயல்பாக மனித உடலுக்குள் நடக்கும் உயிரியல் வினைகளின் விளைவாக ஒவ்வொரு மனிதனின் தோலிலும் ஹைட்ரஜன் பெராக்சைடு உற்பத்தியாகிறது. கேட்டலஸ் எனப்படும் என்சைம் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடை தண்ணீராகவும் ஆக்சிஜன் ஆகவும் உடைத்துவிடும். வெண்புள்ளிகள் வந்தவர்கள் சிலருக்கு தோலில் கேட்டலஸ் என்சைம் உற்பத்தி ஆவதிலும் பயன்படுத்துவதிலும் விநியோகிப்பதிலும் பிரச்சனை இருக்கலாம். அதனால் ஹைட்ரஜன் பெராக்சைடு அளவுக்கு அதிகமாக தோலில் குவிந்து வெண்புள்ளிகள் உருவாக காரணமாக அமைந்து விடுகிறது. ஏற்கனவே உள்ள வெண்புள்ளிகளையும் அதிகப்படுத்தி விடுகிறது. மேலும் விளக்கத்திற்கு 9840052464.